கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நம் தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எஸ்தரின் புஸ்தகம் எஸ்தரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் எல்லோரும் திருப்பிக் கொள்வோம். எஸ்தரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இதில் யாராவது வாசிக்க விரும்பினால் நீங்கள் வாசிக்கலாம், இல்லை என்றால் நானே வாசிக்கிறேன். சரி.
என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும் என்றாள்.
ஆமென். என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்க கூடும் என்றாள். எஸ்தரின் புஸ்தகத்தை நாம் நன்கு அறிவோம். இது ஒரு வியாகுலமான ஒரு ஒரு காரியம். இந்த தேவ பிள்ளைக்கு தேவன் கொடுத்த ஒரு பாரம் ஆத்துமா மேலையும் தன் ஜனத்தின் மேலையும் தன்னுடைய குலத்தின் மேலையும் இருக்கிற ஒரு தாகம். தேவன் நம்மை ஏற்படுத்தினதற்கான ஒரு பிரதானம் ஒரு சித்தம் இருக்கிறது. சுயநலமாக தேவன் நம்மை அழைக்கவில்லை. மற்றவர்களுக்காக வாழவே, மற்றவர்களுக்காக நம்முடைய ஜீவியத்தை கழிக்கவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டை காலத்திலே நாம் பார்க்க பார்ப்போமானால் எஸ்தரின் புஸ்தகத்திலே ஒரு வியாகுலத்தையும் ஒரு மன்றாட்டையும் நம்மால் இதை பார்க்க முடியுது. என் ஜனத்தில் மேலும் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்க கூடும், எப்படி பார்க்க கூடும்? அப்பொழுது எஸ்தருடைய கண்கள் ஜனங்களை எப்படி பார்த்தது என்று நாம் இந்த இடத்திலே நாம் தியானிக்க வேண்டும். எல்லோரும் பார்க்கிறார்கள், நாமும் உலகத்திலே வாழ்கிறோம், எத்தனையோ ஜனங்களை பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்களோடு கூட பழைக்கிறோம். ஆனால் எல்லோருக்கும் இந்த பாரம் உண்டா என்பதை இந்த வேளையில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எஸ்தருக்கு இருந்த அந்த பாரம் நமக்கு இருக்கிறதா? ஒருவேளை உலகத்திலே எத்தனையோ இடங்களிலே நாம் இந்த தேவ செய்தியை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். எஸ்தருக்கு இருந்த அந்த பாரம், எஸ்தர் எப்படி அந்த ஜனங்களை அழிவுக்கு போயிருந்த அந்த ஜனங்களை எப்படி பார்த்தாள் என்ப என்று நாம் பார்க்க கூடுமானால் ஒரு பாரத்தோடு கூட பார்க்கிறாள். என் ஜனத்தின் அழிவை நான் எப்படி பார்ப்பேன், என் குலத்தின் அழிவை நான் எப்படி பார்ப்பேன் என்ற அந்த வியாகுலத்தோடு கூட அவள் மன்றாட்டின் உரிய ஜபத்தை ஏறெடுக்க போகிற முன்பாக இவர் சொல்லப்பட்ட இந்த காரியத்தை நாம் பார்க்கும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் மற்ற மனிதர்களை பார்க்கிற ஒரு பார்வை இயேசு பார்க்கிற போல நாம் பார்க்கிறோமா? மற்ற ஜனங்களை நாம் பார்க்கின்ற விதம் இயேசு போல ஒரு பாரமுள்ள பார்வை பார்க்கிறோமா? இல்ல ஏதோ இந்த ஜலத்தை இந்த பூமியில நம்ம வாழ்கிறோம், வாழ்ந்து விட்டு போகிறோம், எல்லோரும் போல நாமும் ஒரு சக மனிதர்களாக இருப்ப இருக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கவில்லை. எஸ்தரை போல ஒரு பாரமுள்ள ஒரு மனுஷியாக, நெகேமியா போல ஒரு பாரமுள்ள ஒரு மனுஷனாக நாம் மாற வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் இந்த இந்த நாட்களிலே அவர் வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். இதுவே தேவனுடைய இருதயத்தின் விருப்பமாய் இருக்கிறது. அதாவது அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக அழுது புலம்புகிற ஒரு காலமா இருக்கிறபடியினாலே இந்த நாட்களிலும் நாம் ஆத்துமா பாரத்தோடு அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக, வழி தப்பி போகின்ற ஆத்துமாக்களுக்காக, பாவியாய் வாழ்கின்ற ஆத்துமாக்களுக்காக, பாவியிலே உழன்றிருக்கிற ஆத்துமாக்களுக்காக அழுது புலம்புகிற ஒரு தேவ பிள்ளையாய் நாம் இந்த நாளிலே நாம் மாற வேண்டும் என்று இயேசு நம்மை அவர் தயவோடு கூட நாம் பார்க்கிறார். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நான் எப்படி பார்க்க கூடும் ஒரு அநியாயத்தை, அக்கிரமத்தை எப்படி என்னால் பார்க்க முடியும்? ஒரு எடுத்துக்காட்டாக நாம் சொல்கிறேன். ஒரு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டு அவன் அந்த ரத்தத்தோடு கூட இருந்தால் ஒரு நிமிடம் கூட நம்மால் பார்க்க முடியாது. வீட்டில ஏதாவது ஒரு சின்ன ஒரு காயங்கள் ஏற்பட்டாலும் கையில ரத்தம் வந்து கொண்டு பார்க்கும் பொழுது அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? அது நம்மால் தாங்க முடியவில்லை என்பதற்காக. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன தெரியுமா? இந்த ஆத்துமாக்களை மீட்டெடுக்க உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் ஒரு காலத்தில் அவர் விசுவாசியார் வைத்திருந்தால் உண்மைதான். ஆனால் நாம் கடைசி நாட்கள் வரையில் ஒரு விசுவாசியாக இருந்துவிட்டு போவது இது தேவ சித்தம் அல்ல. தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஜனங்களுக்காக மன்றாடுகிற பிள்ளைகளை, ஜனங்களுக்காக அழுது புலம்புறவர்களை தேவன் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு நன்கு தெரிந்த ஒரு காரியம், ஈவான் ராபர்ட் என்ற ஒரு தேவன் மனிதன் இருந்தார். அந்த ஈவான் ராபர்ட் வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேல்ஸ் தேசத்திலே ஒரு எழுப்புதலுக்காக மன்றாடி ஜெபித்த ஒரு ஒரு வாலிபன் உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் இரவெல்லாம் அவர் ஜெபித்த காரியம் என்ன தெரியுமா? தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, தனக்கு இன்னும் ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை பார்த்து அவர் பரிதபித்தார். அங்க நடக்கின்ற அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் நடக்கின்ற அந்த காரியங்களை பார்த்து அவருடைய கண்களால் அவரை பார்க்க முடியாத பட்சத்திலே இர பகலெல்லாம் மைனிங்லே நிலக்கரி சுரங்கத்திலே வேலை செய்து விட்டு இரவெல்லாம் அவர் ஜெபிப்பார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பனிரெண்டு வருடம் அவர் தொடர்ந்து ஜெபித்ததற்கான ஒரு ஒரு ரிசல்ட் என்ன கிடைத்தது தெரியுமா? வேல்ஸ் தேசத்தில் மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் வந்தது. ஒரு மனிதன் தான், ஒரே மனிதன் தான். ஆனால் ஜபத்துக்கென்று ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு தேவ மனிதன் ஒரு நாளும் தோற்று போக மாட்டான். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் கேட்கிறவர்களாய் இருக்கக்கூடாது, செயல்படுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். மன்றாட்டி அழுது புலம்பர்களாய் வாழ வேண்டும். இன்று உங்களுக்கும் எனக்கும் இந்த வேளையில நான் ஒரு இரண்டு பேர்களை நான் வைக்கிறேன். என்ன பேர் தெரியுமா? புலம்பல்காரர்கள், புலம்பல்காரிகளாய் நாம் மாற வேண்டும் பிரியமானவர்களே. ஒரு ஒரு ஜாமக்காரனாய் நாம் மாற வேண்டும் பிரியமானவர்களே. நீங்கள் ஒரு ஜாமக்காரன், நீங்கள் ஒரு ஜாமக்காரி, நான் ஒரு புலம்பல்காரன். நான் ஒரு புலம்பல்காரனாகவே மாற வேண்டும். நம்முடைய சொந்த விருப்பத்திற்காக அல்ல, சொந்த சித்தத்திற்காக அல்ல, பிள்ளைகளுக்காக அல்ல, நம்ம நாம் மற்றவர்களுக்காக நாம் மன்றாடும் பொழுது தேவன் நம்முடைய காரியத்தை அவர் மிக கண்ணும் கருத்தாக மாற்றிக் கொள்வார் பிரியமானவர்களே. நாம் மற்றவர்களுக்காக அழுது புலம்புறவர்களாய் நாம் மாற வேண்டும் பிரியமானவர்களே. இன்னுமாக ஒரு ஒரு வேதத்தை நாம் எடுத்து வாசிப்போம். ரோமர் எழுதின புஸ்தகம், ரோமரின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம் பிரியமானவர்களே. பத்து ஒண்ணு எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
சகோதரரே, இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே எஸ்தருடைய வியாகுலத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அவர்களுக்கு இந்த நாட்களில கூட இந்த மாதிரி எத்தனையோ டெக்னாலஜிகள் இருக்கிறது. பிரேயர், ஃபெலோஷிப், இன்னும் எத்தனையோ ஆவிக்குரிய புஸ்தகங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் இன்று நமக்கு ஒரு பூஸ்டப் வருகிறது. ஆனால் கொஞ்ச நாள் மாத்திரமே அந்த உற்சாகத்தின் ஆவிலே வாழ்கிறோம். ஆனால் அந்த உற்சாகத்தின் ஆவி சற்று கொஞ்சம் தணிந்து போன உடனே நாம் பழைய சோர்வு நிலைக்கு வருகிறோம். ஆனால் அந்த காலத்திலே எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. அவர் கூட இருந்த தகப்பன் எஸ்தரை வழி நடத்தினார், வழி நடத்தினார். இந்த நாளிலும் கூட நம்மை வழிநடத்த எத்தனையோ தகப்பன்மார்கள், எத்தனையோ போதகர்கள், எத்தனையோ சகோதரர்கள் எழுப்பி விட்டார்கள். ஆனா அந்த நாளில என்ன தெரியுமா அவங்க பார்த்தது? அவங்க இரண்டு கண்களையும் தேவனையே நோக்கி இருந்தது. தேவன் நிச்சயமாகவே என் ஜனங்களை விடுவிப்பார் என்ற அந்த விசுவாசத்தோடு கூட அவர்கள் மன்றாடின அந்த மன்றாட்டினுடைய ஜெபத்தினுடைய விளைவு இந்த எஸ்தரின் புஸ்தகத்திலே நம்மால் பார்க்க முடிந்தது பிரியமானவர்களே. அதே புதிய ஏற்பாட்டிலே ஒரு பவுல் என்ற ஒரு தேவ மனிதன் இருந்தார். அவருக்கு இருந்த ஒரு பாரம் என்ன தெரியுமா? ஜனங்கள் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இன்று பவுல் அன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தார். எல்லாவற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தார். அவருக்கு அந்த பாரம் இருந்த அந்த பாரம் இன்றைக்கு நமக்கு அந்த பாரம் இருக்கிறதா? எஸ்தருக்கு தானியேலுக்கு இருந்த அந்த பாரம் இன்று நமக்கு இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி ஒருவேளை இல்லை என்றால் நமக்குள்ளே கிறிஸ்துவின் ஆவி இல்லை என்றுதான் அர்த்தம். இதே ரோமரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் என்னுடையவன் அல்ல. ஒரு கிறிஸ்துவின் ஆவி உள்ளவன், கிறிஸ்துவினாலே தெரிந்து கொள்ளப்பட்டவன், அவனுக்கு என்ன ஒரு பாரம் இருக்க வேண்டி தெரியுமா? ஆத்துமா பாரம், ஆத்துமா பாரம்.
டாக்டர் சசி அண்ணா சொன்னாங்க, அவ சொல்லும் போது கூட ஒவ்வொரு தேசத்திற்காக அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக இப்படி ஜெபிக்கணும், அப்படி ஜெயிக்கணும், ஹாஸ்பிட்டலுக்காக ஜெபிக்கணும். இந்த ஒற்றை மனிதன் நீங்கள் கூடியிருக்கிற நாம் எல்லோரும் ஒரு சகோதரத்துவத்தோடு கூட, ஒரு தகப்பன் ஒரு ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தோடு கூட இருக்கிறோம். காரணம் என்ன? ஏதோ ஒரு டைம் பாஸுக்காக நாம் எல்லாரும் ஜோக் அடித்துக் கொண்டு, இல்லை என்றால் ஏதாவது ஒரு வெட்டி கதை பேசிக்கொண்டு இந்த ஒரு மணி நேரம் நாம் போக்கிக் கொண்டிருக்கிறோமா? நிச்சயமாகவே கிடையாது பிரியமானவர்களே. உங்களுக்கும் எவ்வளவு வேலை பளுகள் உண்டு, எனக்கும் வேலை பளுகள் உண்டு. ஆனால் இந்த ஒரு மணி நேரத்தில் எந்த ஒரு ஆத்மாவது உயிர்ப்பிக்க கூடாதா? ஏன்னா வசனம் சொல்ல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உலர்ந்த எலும்புகளை அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை நாம் ஜெபிக்காமல், வேதம் வாசிக்காமல், ஆத்தும பாரத்தோடு கூட இல்லாமல் இருந்தால் இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம அந்த பாரத்தை நமக்குள்ள வைப்பார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ரோமர் பத்தாவது அதிகாரத்திலே நான் ஒரு முறை வாசிக்கிறேன். சகோதரரே, இஸ்ரவேல் இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம், என் என் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமா இருக்கிறது. This is the aim and objective. இதுதான் நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு எய்ம் அண்ட் அப்ஜெக்டிவ். என்ன என்றால், இதுதான் நமக்கு ஒரு எய்ம் அண்ட் அப்ஜெக்டிவ் ஆக இருக்க வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் பாயிண்ட் ஆக இருக்க வேண்டும். The primary point இதுவாக இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். என் இருதயத்தின் விருப்பம், என் இருதயத்தின் விருப்பம், உன் இருதயத்தின் விருப்பம் என்ன? உங்களுடைய இருதயத்தின் விருப்பம் என்ன? நம்மளுடைய விருப்பம். ஃபாதர் அழகா ஒரு பாட்டு பாடினாங்க, என் இதயத்தின் விருப்பம் எல்லாம். ஆண்டவரே, நல்ல ஒரு பாடல் அது. ஆண்டவரே, என் இருதயம் எல்லாமே உங்க உங்க சித்தம் செய்யறதா நான் மாறணும், உங்க விருப்பத்தை நான் செய்கிறவனா நான் மாறணும். இதுதான் ஒரு ஒரு பாரம் நமக்குள்ள இருக்கணும். அதுதான் சொல்றாங்க, இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே, பட்ட பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம், என் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. நம்ம இருதயத்தின் விருப்பம் என்ன என்று என்னுடைய இன்னைக்கு ஒரு நான் ஒரு காலேஜ்ல ஒர்க் பண்றேன். அந்த பிரின்சிபாலுடைய ஒரு வைஸ் சான்சலருடைய இருதயத்தின் விருப்பம் என்ன தெரியுமா? இந்த கல்லூரியை நன்க நன்கு நடத்த வேண்டும், எல்லா அகாடமிக் இயர்லயும் நல்ல அட்மிஷன்ஸ் வர வேண்டும். ஒரு பிசினஸ் மேனுடைய விருப்பம் என்ன தெரியுமா? நல்லபடியாக இன்று ஐநூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ண அந்த கம்பெனி அடுத்த வருடம் ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ண வேண்டும். ஒரு ஸ்கூலுடைய விருப்பம் என்ன தெரியுமா? எண்பது அட்மிஷன் வந்த இடத்துல அடுத்தது ஒரு ஐநூறு அட்மிஷனாவது வர வேண்டும். இதுதான் அவர்களுடைய உலகப்புறமான விருப்பம். ஆனால் நம்முடைய விருப்பம் என்ன தெரியுமா? நம்முடைய விருப்பம் என்னது? இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்தியா ரட்சிக்கப்பட வேண்டும். Not only India, எந்தெந்த பகுதிகளிலே நீங்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறீர்களோ அந்த இடமெல்லாம் தேவன் நமக்கு ஒரு பொறுப்பாளராய் வைத்திருக்கிறார். நாம் அந்த இடத்திலே ஒரு பொறுப்பாளராய் இருக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் உள்ள அந்த பாரம் அது நம்மோடு கூட இருக்கக்கூடாது. இந்த பாரத்தை மற்றவர்களுக்கு நாம் கடத்த வேண்டும். இந்த பாரத்தை மற்றவர்களுக்கு நாம் டிரான்ஸ்பர் பண்ண வேண்டும். அதாவது இந்த இடத்திலே ரெண்டு காரியம் ஜெபிக்க வேண்டும். நாமும் உருவாக வேண்டும், மற்றவர்களை உருவாக்க வேண்டும். அதாவது ஒரு பாரப்பட்டு ஜெபிக்கிறவனா இருக்க வேண்டும். பாரப்பட்டு ஜெபிக்கிறவன் அவன் என்ன செய்வான் தெரியுமா? உண்மையாகவே சொல்ல போனால் இன்னும் ஒரு பாரமுள்ள மனுஷனை அவன் எழுப்புவான். தன்னை போலவே ஒரு பாரம் மனுஷன் உள்ள மனுஷன் யார் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள் என்று பார்த்து தன்னுடைய மன்றாட்ட மன்றாட்டையும் தன்னுடைய வியாகுலத்தையும் அவர்களிடம் செலுத்துவார். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் இன்னொருடம் அந்த பாரத்தை செலுத்துவார். அந்த பாரம் ஒவ்வொரு அப்படியே டிரான்ஸ்பர் ஆகி போய்க்கொண்டு ஒரு சைக்கிளிக் செயினை போல அதை மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் தேசம் ரட்சிக்கப்படும் பிரியமானவர்களே. அப்போ என் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமா இருந்தது. அப்ப நம்ம இருதயத்தின் விருப்பம் என்ன மாற வேண்டும் தெரியுமா? இந்த நாளில் கொண்டு அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக அழுது புலம்புகிற ஒரு புலம்பல்காரனாய், ஒரு ஜாமக்காரனாய் நாம் மாற வேண்டும் பிரியமானவர்களே. நம் இருதயம் எல்லாம் தேசம் சந்திக்கப்பட வேண்டும். தேசம் இயேசுவை அறிய வேண்டும். இப்பொழுது இருக்கிற நாட்களிலே நாம் எவ்வளவு ஒரு பிரச்சனையை மேற்கொள்ள போகிறோம். அதாவது அடுத்த ஆட்சி யார் வரும், அடுத்த ஆட்சி இவர்கள் வர வேண்டும். என்னை பொறுத்தளவில் யார் வந்தாலும் தேவ சித்தம்தான். எப்போ ஆள்கிறவர்கள் அடுத்த முறையும் வந்தாலும் அதுக்கு அடுத்த முறையில் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள் இருக்கிறவர், என்னுள் இருக்கிறவர், உங்களுக்குள் இருக்கிறவர் பிரியமானவர்களே. எந்த தலைவர்கள் வந்தாலும் சரி, we don't care. ராஜாக்களை ஏற்படுத்தி ராஜாக்களை தள்ளிவிடுகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். அவருடைய அனுமதி இல்லாம நம்ம மேல ஒருத்தனும் வைக்க கூடாது. எந்த தேச தேசத்திற்காக தலைவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும், that's all. ஆனால் இவர்கள் தான் வர வேண்டும், இவர்கள் வந்தால் நமக்கு ஃபேவர் செய்வார்கள் என்று நாம் ஒரு நாளும் எண்ணவே கூடாது. நமக்கு ஃபேவர் செய்கிற யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையில கர்த்தர் தான் நமக்கு ஃபேவர் செய்கிறவர். அவர் தான் நமக்கு ஒரு பிரதான ஆசாரியார் இருக்கிறார். நமக்கு அவர் ஃபேவர் செய்ய அவர் எப்பொழுதும் அவர் காத்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. இந்த நாளிலும் கூட இந்த தேவ செய்தி மூலியமாய் நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் பிரியமானவர்களே. இந்த பாரத்தோடு கூட நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் போகும்பொழுதும் வரும்பொழுதெல்லாம் இந்த மாணவர்களை பார்க்கும் பொழுது, மற்ற சக மனிதர்கள் பார்க்கும் பொழுது, இவர்கள் இயேசுவை போல எப்பொழுது மாறுவார்கள், இவர்கள் எப்பொழுது ரட்சிக்கப்படுவார்கள், இந்த பாவ பழக்கத்தை விட்டு இவர்கள் எப்பொழுது மீண்டு வருவார்கள் என்றுதான் நான் பார்ப்பேனே தவிர, யாரையும் நாம் மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதற்கு இந்த பூமியில நமக்கு அதிகாரம் கிடையாது பிரியமானவர்களே. நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த எஸ்தர் எப்படி தன் ஜனங்களுடைய அழிவை எப்படி பார்க்கும் பொழுது ஒரு கனிவோடு கூட பார்த்திருப்பாங்க, அதே மாதிரி இன்றைய ஜனங்களை ஆத்துமாக்களை பார்க்கும்பொழுது இவர் இயேசுவர்கள், இவர் இயேசுகளுக்காக மாற வேண்டும், இவங்கெல்லாம் இயேசுவால உருவாக்கப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் இயேசுனுடைய பிள்ளைகள், ஒரு நாள் இவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், இவர்கள் ரட்சிக்கப்பட்டு இந்த பூமியை நிரப்புவார்கள், இவர்கள் மூலியமாய் தேசம் நிரப்பப்படும் என்ற அந்த வாஞ்சை நமக்குள்ளாய் வர வேண்டும் பிரியமானவர்களே. கடைசியாக சொல்லி நான் முடிக்கிறேன் சகோதரரே, இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும்.
என்பதே என் இருதயத்தின் விருப்பம். இந்த இடத்திலே நீங்க போட்டுக் கொள்ளுங்கள். ஒருவேளை எந்த தேசத்திலிருந்து நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்ற இடத்திலே இந்தியா ரட்சிக்கப்பட வேண்டும், அமெரிக்கா ரட்சிக்கப்பட வேண்டும், ஸ்ரீலங்கா ரட்சிக்கப்பட வேண்டும், பிரேசில் ரட்சிக்கப்பட வேண்டும், லண்டன் மாநகரம் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்தோனேஷியா ரட்சிக்கப்பட வேண்டும். அப்போ அங்காங்கே இருக்கிற ஒவ்வொரு தேவ மனிதர்களை, சீஷர்களை தேவன் எழுப்ப வேண்டும். பிரியமானவர்களே, இன்று நாம் விசுவாசியாக நான் தேவ ஊழியக்காரன் என்பதிலே பெருமிதம் கொள்வது நமக்கு ஒரு பெரிய ஆற்றல் அல்ல. நான் இயேசுவினுடைய பிரதான வேலைக்காரன். I am the chief servant of the God. நான் அவருடைய பிரதான வேலைக்காரன் என்ற அந்த இருதயத்தில் ஒரு தாழ்மை உள்ளவனுக்கு தான் இந்த பாரம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நாம் பாரப்பட்டு ஜெபிக்கிறவர்களாய், ஒரு வேலைக்காரனுடைய ஒரு எஜமானன் ஒரு தோட்டத்தை கொடுத்து இதனை பயிர் செய் என்று இந்த பொறுப்பை எல்லாம் ஒரு அஞ்சு ஏக்கரை ஒரு மனிதர்கிட்ட கொடுத்து போனால் அந்த வேலைக்காரன் எவ்வளவு கண்ணும் கருத்துமாக அந்த அந்த விளைநிலத்தை அவர் காப்பார், சரியாக ஏர் ஓட்டுவார், நீர் பாய்ச்சுவார், விளையச் செய்வார், அதை அதை மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்வார். இன்று நமக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார். இன்று ஒருவேளை நான் திருச்சி பட்டணத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு சில ஏக்கரைகளை அவர் கொடுத்திருக்கிறார், ஆத்துமாக்களை கொடுத்திருக்கிறார். அறுப்புகளோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இன்று அதை அறுப்பதற்கு யாருமே கிடையாது. இதை பார்த்து கொண்டிருக்கிற நாம் இன்று முதல் செயல்பட வேண்டும். தேசத்திற்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். மற்ற எந்த ஒரு எய்ம் அண்ட் அப்ஜெக்டிவ் ஒரு பிரதான நோக்கமா இருக்கக்கூடாது. அழிந்து போகின்ற ஆத்மாக்களுக்காக இரவும் பகலும் ஜெபிக்கின்ற ஒரு ஈவான் ராபர்ட்டை போல, ஒரு சார்ல்ஸ் பின்னியை போல, ஒரு ஜான் வெஸ்லியை போல, ஒரு டி எல் மூடியை போல நாம் மாற வேண்டும். பிரியமானவர்களே, அவர்களும் மனிதர்கள் தான். அவர்களும் இந்த பூமியிலே எண்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், தேவ சித்தம் செய்தார்கள், மரித்தார்கள். இன்று நம்மால் ஏன் செய்ய முடியவில்லை என்றால் பலவிதமான நெருக்கங்கள் நம்மை, உலக கவலைகள் நம்மை நெருக்குகிறது. எல்லா உலக கவலையும் அவருடைய பாதத்திலே வைத்து விட்டு வானத்தையும் பூமியும் படைத்த நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு துணையாளராய் இருந்து அவர் நித்தமும் நடத்த அவர் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட இந்த வாய்ப்பை எனக்கு கிடைத்ததற்காக என் தேவனை நான் துதிக்கிறேன். இந்த வாய்ப்பினை ஆண்டவரை ஏற்படுத்தி தருவதற்கு இது தேவ சித்தம் இருந்தனால்தான் இந்த ஆன்லைனிலே கூட பேசுவதற்கு தேவன் எனக்கு உதவி செய்தார். பிரியமானவர்களே, ஆண்டவரே நீர் எங்களுக்கு இந்த இந்த ஐக்கியத்தை இந்த கூட்டத்தை தந்ததற்காக தேவனை துதிக்கிறேன். நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானம் என்ன தெரியுமா? நாம் ஒரு ஜாமக்காரர்களாய், அந்த இரவு வேளையிலே ஜெபிக்கிறவர்களாய், பகல் வேளையிலும் ஜெபிக்கிறவர்களாய், ஒரு இருதயம் நம் உள்ளுக்குள்ளே அழுது கொண்டே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இருதயம் உள்ளுக்குள்ளே அழுது கொண்டே இருக்க வேண்டும். அந்த இருதயத்தின் பாரத்தை ஆண்டவர் அதிகமாய் தர வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நாம் சாகும் வரையில், நம்மளை சவப்பெட்டியில் வரை வைக்கும் வரையில் ஆத்தும பாரத்தோடு கூட மரிக்கிற ஒரு மனிதர்களாய் நாம் மாற வேண்டும். இந்த பாரம் நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கும் எனக்கும் ஒருவேளை நமக்கு ஐந்து பைசா பர்சன்டேஜ் அந்த பாரம் இருந்தால் கர்த்தர் இன்று அதை நூறு பர்சன்டேஜராக மாற்றுவார் என்று நான் கிறிஸ்துவுக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். ஒரே ஒரு ஜபத்தை மட்டும் நான் ஏறெடுத்து விட்டு அண்ணன் கையிலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை ஒரு ஜாமக்காரர்களாய், ஒரு புலம்பல்காரர்களாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஒரு எஸ்தருக்கு இருந்த பாரம் எங்களுக்குள்ளாய் இருக்கட்டும். ஒரு பேதுரு, ஒரு பவுலுக்கு இருந்த பாரம் இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த பாரம் இருந்தது. அவர் ஆத்துமாக்களை பார்த்து அவர் கண்ணீர் விட்டார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மனதுருகுகிற தேவன். அவருடைய மனதுருக்கம் எங்களுக்கு இந்த நாளிலே வேணும் ஆண்டவரே. நீர் ஆத்துமாக்களை பார்க்கும் பொழுது, அந்த ஜனங்கள் எல்லாம் கூடும் பொழுது உம்முடைய ஏக்கம், உம்முடைய விருப்பம் எல்லாம் இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே இருந்ததுப்பா. இந்த நாளில் கூட எங்களுக்கு அந்த ஏக்கத்தை அதிகப்படுத்துங்கப்பா. எங்க இருதயம் முழுவதும் அதை முழுமையா ஃபுல்ஃபில் பண்ணுங்கப்பா ஆண்டவரே. இது ஓவர் ஃப்ளோ ஆகணும் ஆண்டவரே. நீ உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க ஆண்டவரே. எல்லாவற்றும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபித்துக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அண்ணன் கையில நான் கொடுக்கிறேன் இதை.
ஆமென். ஆமென், ஆமென், ஆமென். தேவ.